திருவரங்கம் அன்னை ஆதி காளியம்மன் ஆடி பெருவிழா சாதி சமயங்களை கடந்து சமூக நல்லிணக்கத்தோடு வழிபடும் கிராம மக்கள் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே உள்ள திருவரங்கம் கிராமம். இங்கு ஒவ்வொரு ஆண்டும் அன்னை காளியம்மன் ஆலயத்தில் ஆடி வெள்ளி கடைசி கிழமை பூக்குழி பெருவிழா விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த நிலையில் சுற்று வட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் பங்கேற்று பால்குடம், அக்னி சட்டி, காவடி எடுத்தும் அழகு குத்தியும் ஊரின் முக்கிய வீதிகளில் வீதி உலா வந்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் பூக்குழி இறங்கியும் நேர்த்திக்கடனானது செலுத்தப்பட்டது. இதனையடுத்து உலக நன்மை வேண்டி கூட்டு பிரார்த்தனை வழிபாடுகள் நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு 11 வகையான திவ்ய திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று மங்கள தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் பக்தர்கள் கூறியதாவது:
அதாவது இந்த பில்லி சூனியம் சொல்லுவாங்க, அந்த இதெல்லாம் அதெல்லாம் இங்கே வந்து அம்பாள்கிட்ட வந்து உட்கார்ந்தாலே போதும், பறந்து ஓடிடும்.
அதையெல்லாம் நீக்கி
நைட்டு 12 மணிக்கு படுத்துக்கிட்டு முழிச்சிருந்து பார்த்தா ஆத்தா நடமாடுறது நல்லா தெரியும். அது.
ஓரத்தில் ஒரு பைப்பு நல்ல தண்ணி, அது மட்டும்தான் நல்ல தண்ணி. இந்த ஏரியாவிலேயே எல்லாரும் வந்து இந்த பைப்பில் தண்ணி போவாங்க. அது அம்மன் சக்தியால் அது நல்ல தண்ணி. பக்கத்து ஒரு 30 கிராமம் வந்து பஸ்ஸில் சைக்கிளில் அள்ளி தண்ணி அள்ளி போன காலம் உண்டு.